நானும் நீயும் வேறு இல்லையே, வேறு வேறு இல்லையே. வானும் வெட்ட வெளியும் வேறு இல்லையே, வேறு வேறு இல்லையே. நானும் நீயும் வேறு இல்லையே, வேறு வேறு இல்லையே. வானும் வெட்ட வெளியும் வேறு இல்லையே, வேறு வேறு இல்லையே. தேனும் மலரும் கூட வேறு இல்லையே, வேறு வேறு இல்லையே. தென்றலும் கொடுமையும் வேறு இல்லையே, வேறு வேறு இல்லையே. நானும் நீயும் வேறு இல்லையே, வேறு வேறு இல்லையே. வானும் வெட்ட வெளியும் வேறு இல்லை, வேறு வேறு இல்லையே. மானுடர் யாவருக்கும் ஒரே நீதிதான், ஆமாம் ஒரே நீதிதான். மலையும் கடலும் விலங்கும் யாவும் ஒரே ஜாதிதான், ஆமாம் ஒரே ஜாதிதான். வானகமும் மண்ணகமும், வானகமும் மண்ணகமும் ஒரே வீடுதான், ஆமாம் ஒரே வீடுதான். வாளை மீனும் வானின் மீனும் ஒரே குடும்பம்தான், ஆமாம் ஒரே குடும்பம்தான். நானும் நீயும் வேறு இல்லையே, வேறு வேறு இல்லையே. வானும் வெட்ட வெளியும் வேறு இல்லையே, வேறு வேறு இல்லையே. உலகத்திற்கு கண்ணிரண்டு இரவும் பகலும் தான், ஆமாம் இரவும் பகலும் தான். அதில் உள்ளவர்க்கு கண்ணிரண்டு உழவும் தொழிலும் தான், ஆமாம் உழவும் தொழிலும் தான். கலகத்திற்கு கலகத்திற்கு ஒரே மருந்து காதல் நெஞ்சம்தான், ஆமாம் காதல் நெஞ்சம்தான். அடகானம் உண்டு கவிதை உண்டு கொஞ்ச தூரம்தான், கொஞ்ச தூரம்தான். நானும் நீயும் வேறு இல்லையே, வேறு வேறு இல்லையே. வானும் வெட்ட வெளியும் வேறு இல்லை, வேறு வேறு இல்லையே. மல்லிகையும் செண்பகமும் வண்ணம் வேறுதான், ஆமாம் வண்ணம் வேறுதான். கூந்தலிலும் கோயிலிலும் இரண்டும் மலர்கள்தான், ஆமாம் இரண்டும் மலர்கள்தான். வண்ணம் நூறு வாசம் நூறு வாழ்க்கை ஒன்றுதான், நமக்கு வாழ்க்கை ஒன்றுதான். எண்ணம் முழுதும் அன்பிருந்தால் என்றும் நன்றுதான், ஆமாம் என்றும் நன்றுதான். நானும் நீயும் வேறு இல்லையே, வானும் வெட்ட வெளியும் வேறு இல்லை, வேறு வேறு இல்லை, வேறு வேறு இல்லை, வேறு வேறு இல்லை.